எந்த ஒரு செயலின் விளைவுகளையும் கவலையாக மாற்றி சிந்தித்து மனதில் அசை போட்டு நன்றாக வருமா வராதா என்று சந்தேகித்து அச்செயலின் முடிவு வரும் வரை குழப்ப நிலையிலேயே இருப்பது மனித இயல்பு. முடிவுகள். ஜோதிடத்தின் மூலம் முடிவுகளை தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் நாமும் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்வதில் அதீத ஆர்வம் காட்டுகிறோம். உண்மையாக என்ன நடக்கும் என்று தெரிந்துவிட்டால் ஜோதிடர்கள் சொல்லும் பரிகாரங்களும் கர்மாவின் கீழ்தான் வருகின்றன. இந்த பரிகாரம் செய்தால் இந்த பாவம் போகும் என்று நமக்கு சொல்லி நாம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்தாலும் அது விதி. அந்த பரிகாரத்தை செய்ய விடாமல் தடுப்பதும் விதியே. ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருப்பதே நல்லது. நாம் செய்யும் ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் வினை இருக்கிறதா என்று தெரிந்து நாம் அதை செய்வதில்லை. தெரிந்தாலும் பார்த்து கொள்ளலாம் விடு என்றே தொடர்கிறோம். மனிதர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை கடைபிடிப்பதை விட கடவுளின் தர்மத்தை கடைபிடிப்பது மிக கடினம். கடைபிடித்தவர் கிருஷ்ணரிடம் சேர்வார். கடைபிடிக்காதவர் பூமியிலே திரும்ப பிறந்து பாடத்தை கற்றுக்கொள்வார். இவ்வித பாடங்களை வாழும் பொழுதே தெரிந்து கற்றுக்கொள்ள கொடுக்கப்பட்ட மிக உயர்ந்த கர்ம வினையின் அகராதி கருட புராணம். சென்ற பாகத்தில் நாம் ஆத்மா கடந்த 4 நகரங்களை பற்றி பார்த்தோம். இந்த பாகத்தில் ஒரு கொடிய தண்டனை, ஆத்மா கடக்க இருக்கும் அடுத்தடுத்த நகரங்கள் மற்றும் மனிதர்களுக்கு கிருஷ்ணர் விதிக்கும் கர்ம அறிவுரைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் தண்டனை. சுவையான உணவுக்காக வாயில்லா உயிர்களை வதைத்தும் கொன்றும் பல விதங்களில் கொடுமைப்படுத்தும் பாவிகள் அடையும் naragam கும்பிபாகம். எண்ணெயில் மாமிசத்தை வறுப்பது போல் பாவிகளை யமதூதர்கள் வறுத்து கொடுமையாக சித்திரவதை செய்வார்கள். இது வாயில்லா உயிர்களுக்கு மட்டுமே. மனிதர்களை கொல்பவர்களுக்கு வேறொரு தண்டனை. அது இன்னும் கொடுமையானது. அந்த தண்டனையை முழுதாகச் சொல்ல ஒரு முழு பாகம் வேண்டும். அடுத்து வரும் பாகங்களில் வேறு பல கொடிய தண்டனைகளை பற்றி பார்க்கலாம். போன பகுதியின் தொடர்ச்சியாக ஆத்மா கடக்க இருக்கும் நரக நகர பாதைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். 4ஆம் நகரமான குரூரபுரத்திலிருந்து 5ஆம் மாசிக பிண்டத்தை சாப்பிட்டு கிரௌஞ்சன் என்ற நகரத்தை அந்த ஆத்மா அடையும். இந்த நகரத்தில் சூரியனின் கதிர்வீச்சு மிக அருகில் இருக்கும். கொடுமையான வெப்பம் உடலை கொளுத்தி எடுக்கும். அங்கங்கு சதைகள் உருகும். காலணிகள் கிடையாது, நிழல் கிடையாது. சிகப்பாக காணப்படும் பூமியில் யமதூதர்கள் அடிக்க அடிக்க மெதுவாக நடந்து செல்லும் அந்த ஆத்மா.
வாழும் காலத்தில் இப்படிப்பட்ட பாவியாக இருந்துவிட்டேனே என்று புலம்பி புலம்பி அழும். ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. வேதனையை பகிர்ந்து கொள்ள ஒருவரும் இல்லை. கிரௌஞ்சினில் 6வது மாசிக பிண்டத்தை உண்டு பயணிக்கத் தொடங்கும் அந்த ஆத்மா மெதுவாக ஓய்வெடுத்து நடக்கும். குடிக்க நீர், நிழலுக்கு மரம், பிண்ட உணவு மட்டும்தான் உண்ண வேண்டும் என்பதால் தனியாக உணவு கிடையாது. இவ்வாறு கொஞ்சம் நிதானமாக பயணிக்கும் அந்த ஆத்மா அமைதியாக நிதானமாக எந்த தொல்லையும் இல்லாமல் ஆத்மா நடந்து கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் ஒரு மிகப்பெரிய நதி கண்ணுக்கு தெரியும். அந்த நதியின் பெயர் வைதரணி. நாம் இந்த நரகத்தை பற்றி விரிவாக போன பாகத்தில் பார்த்தோம். இந்த நதியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள 3ஆம் பாகத்தை பார்க்கலாம். அதில் இது எப்படிப்பட்ட நதி, இந்த நதியில் என்ன இருக்கிறது, ஆத்மா இந்த நதியில் விழுந்தால் என்ன ஆகும், எதை பார்க்கும் என்ற குறிப்புகள் உள்ளது. சரி, இங்கு வருவோம். நதியை நீந்தித்தான் செல்ல வேண்டும் என்ற நிலை வரும். செல்வதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு படகோட்டி வருவார். அவரும் யமதூதர்களில் ஒருவர்தான். கோபமான முகத்தை வைத்துக்கொண்டு ஆத்மாவிடம் ஒரு கேள்வி கேட்பார். பூமியில் வாழும் பொழுது நீ ஒரு முக்கியமான செயலை செய்திருந்தால் இந்த நதியை கடக்க உதவுவேன் என்று யமதூதர் சொல்ல, பயத்துடன் குழம்பி என்ன செயல் என்று ஆத்மா கேட்க, யமதூதர் சொல்லும் அந்த செயல் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி நாம் அடுத்தடுத்த பாகத்தில் விரிவாக பார்க்கலாம். பூமியில் வாழும் நாட்கள் எல்லாமே மாயைதான். எல்லாமே நாம் நினைத்தது நடந்தது என்று நம்ப வைக்கும் இந்த மாய உலகத்தில் நிரந்தரம் என்று எதுவும் கிடையாது. நான் இதை செய்ததால் தான் இது நடந்தது என்று ஒன்றும் கிடையாது. நாம் வெறும் கருவியே. அனைத்திற்கும் ஒரு வடிவம் உண்டு. நாம் வெறும் வேடிக்கை தான் பார்க்க வேண்டும். விளையாடுபவன் கண்ணன். மரத்திற்கு வேர்போல், படிகளுக்கு பிடி போல், உடலுக்கு உணவு போல், வாகனங்களுக்கு சக்கரம் போல் நம் வாழ்க்கையின் சக்கரத்தை பிடித்துக் கொள்பவன் கிருஷ்ணன். அவன் இருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான் என்று நம்பினால் போதும். இந்த கர்ம வினைகளை சக்கரத்தால் அழித்து அவன் பக்கத்தில் நம்மை அமர வைப்பான். பகவத்கீதை 8ஆம் அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில்
அந்தகாலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி ச மத் பாவம் யாதி நாஸ்தி அத்ர சம்சயஹ
என்கிறான் கண்ணன். எவன் இறுதி காலத்தில் எனது நினைவுடன் உடம்பை துறந்து பிரிந்து செல்கிறானோ அவன் எனது இயல்பை எய்துவான். பயமே வேண்டாம்.
இறக்க இருக்கும் மனிதருக்கு உதவ கிருஷ்ணர் கூறும் இந்த கீதையை நாம் கேட்டு அதன்படி நடப்பது மட்டுமில்லாமல் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றியும் அவர் கூறியதை நாம் பின்பற்றினால் அவன் கூடவே இருப்பான். இப்படி மரணிக்கும் பொழுது கூப்பிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மேலும் போன பாகங்களின் கேள்விகளுக்கு அடுத்த பாகத்தில் பதிலுடன் ஆத்மா கடக்க இருக்கும் பாதைகள், அதன் வினைகள், சொர்க்கம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. பாகம் 5 தொடரும்.